அல்லேலூயா, அல்லேலூயா. செப்பனியாவுடைய புஸ்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது, ஆமென், ஆ ஆ ஆமென், ஆ
சியோன் குமாரத்தியை கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியை நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூறு.
பிரைஸ் yeshua, ஆ ஆமென்,
யா உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
ஆமென், ஆ ஆமென்.
இஸ்ரவேல் ராஜாவாய் யா உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
இனி தீங்கை காணாதிருப்பாய். அப்ப உனக்கு தீங்கு வருது அப்படின்னா உன்னிட்ட இஸ்ரவேலின் ராஜா இல்லை. நான் சொல்றது புரியுதா? இஸ்ரவேலின் ராஜா உன்னிட்ட இருப்பார் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் தீங்கு நடக்காது. ஆனா தீங்க வச்சுக்கிட்டே சொல்லுவோம், தேவாதி தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் தேவனுடைய பிள்ளை சொல்லிட்டே இருக்கிறோம். தேவன் அனுமதிக்க மாட்டார். தேவன் உன்னிடத்தில் இருக்கிறது உண்மையானால் அந்த தீங்கு உனக்கு வராது. ஏன் அப்படின்னா நீ சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வ. எந்த பெரிய சத்துருவா இருக்கட்டுமே, அந்த சத்ருவை நீ சுதந்திரிச்சுக் கொள்வ. சத்ரு உன் பாதபடிக்கு வருவான். இதுவரைக்கும் தலைக்கு மேல இருந்த ஆடின சத்ரு பாதபடியில வருவான். அல்லேலூயா. உன்னுடைய ஜெப குறைவு, உன்னுடைய விசுவாச குறைவு, உன்னுடைய உபவாச குறைவு நிமித்தமாக சத்துரு உனக்குரியவைகளை எல்லாம் வஞ்சிக்க பார்ப்பான். இதான் உண்மை. நிம்மதியா இருக்க முடியாதுங்க. நீ அறியாத போது பரவாயில்லைங்க, அறிஞ்சிட்ட, தேவன் யாருன்னு அறிஞ்சிட்ட, இப்பிரபஞ்சத்தின் அதிபதி பிசாசு யாருன்னு அறிஞ்சிட்ட. இதுக்கு பிறகு பிசாசை எதிர்த்து போராடுற வேலை உன்னுடைய வேலை. தேவனை அறிஞ்சு தேவனோடு கூட இருக்கிற வேலை உன் வேலை. இங்கதான் நம்ம என்ன செய்யறோம், கோட்டை விடுறோம். அதனாலதான் சாத்தான் பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கிறான், தேவன் சின்ன ஆள் ஆயிட்டு இருக்கிறார். அதை நான் முதலே சொன்னேன். இங்க ஒரு சிங்காசனம் இருக்குது அப்படின்னா இதுல ஒருத்தர் தான் இருப்பார். அது யாரு? தேவன் இருந்த இடத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவன் சாத்தான். ஏன்னா அங்கேயே அப்படிதான் நடந்துச்சு. அன்னைக்கு தேவனுடைய சிங்காசனத்தில் நான் போய் அமர்வேன், நான் தேவனாய் மாறுவேன் என்கின்ற எண்ணம் லூசிபருக்கு கடந்து வந்த நிமித்தமாக லூசிபர் தள்ளப்பட்டான். இப்ப இங்க நீ தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றீல்ல, இந்த இடத்தை அவன் பிடிக்கிறதுக்கு தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அது எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்தி நீ ஆராதிக்கிற கடவுள் சாத்தானாய் உனக்குள்ளே கடந்து வருகிறான். ஏன்? நீ தேவனுக்காக நீ என்ன செய்யல, உன்னை மாத்தல.
உன்னை மாத்தல, நீ உன்னை மாத்திப்பாரு. அப்ப இப்பிரபஞ்சத்தின் அதிபதி உன்னிட்ட வேலை செய்ய முடியாது, உன் குடும்பத்துல வேலை செய்ய முடியாது. அல்லேலூயா. எனக்கு வேதத்துல ஒண்ணு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிச்சு. என்ன அப்படின்னா, தேவனுடைய மனுஷன் நடந்து போற நேரம் நடந்து போற நேரம் அவருடைய நிழல் சூரிய வெப்பத்தினால அவருடைய நிழல் பூமியில விழுந்துச்சு. நமக்கு தான் தெரியுமே, நிழல் படுறது தெரியல எல்லாருக்கும் நிழல். இப்ப வியாதிஸ்தர் அந்த நிழல் பட்டா போதுமா, குணம் ஆயிட்டாங்க. ஏங்க, இவர் தொடல, தேவ மனுஷன் தொடல, தேவ மனுஷன் ஜெபிக்கல, தேவ மனுஷனுடைய நிழல் பட்ட போது குணம் உண்டாயிடுச்சு. சரி, ஒரு மனுஷன் பிரசங்கம் பண்றார், ஊழியம் செய்யறார், வேர்க்குது, கைக்குட்டை எடுத்து முகத்தை தொடச்சார். தொடச்சிட்டு அது ஈரம் ஆயிடுச்சு, தூக்கி போட்டார். எங்க தூக்கி போட்ட கைக்குட்டியே ஒருத்தன் எடுத்தான், அவனுக்கு இருந்த நோயெல்லாம் பறந்துருச்சான். என் தேவனுடைய வல்லமையை நான் அப்படி யோசிக்கிறேன். ஆனா நம்மளும் இருக்கிறோம், என்ன நடக்குது? ஒன்னும் நடக்கலையே, ஒன்னும் நடக்கல. நேத்து எப்படி இருந்தோமோ அதோட இன்னைக்கு மோசமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்? காரணம், தேவனுடைய வல்லமை நாளுக்கு நாள் நம்மை விட்டு அகன்று இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய அந்தகார லோகாதிபதியினுடைய கிரியைகள் நம்மில் அதிகமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. பிசாசுனுடைய தந்திரங்கள் நம்மிடத்தில் அதிகமாக வேலை செய்கிறது. நல்லா புரியணும் போல. பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி இல்லாம இருக்கிறோம். ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறதுக்கு அவ்வளவு தைரியம், பொண்டாட்டிட்ட சண்டை போடுறதுக்கு, புருஷன்ட்ட சண்டை போடுறதுக்கு அம்புட்டு தைரியம், பிள்ளை அடிக்கிறதுக்கு அம்புட்டு தைரியம். ஆனா சத்ருவாகிய பிசாசை எதிர்த்து நிற்கிறதுக்கு திராணி இல்லை. எப்படி? அதனாலதான் சொல்றாரு, தேவன் உன்னோடு கூட இருக்கணும்னா நீ சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ளணும், பிசாசை துரத்தணும், பிசாசனுடைய கிரியைகளை உன்னை விட்டு அகற்றணும். முடியுமா? அல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோம்னா,
என்னை அனுப்புகிறவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியாக இருக்க விடவில்லை என்றார்.
ஆமென் ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. நான் பிதாவுக்கு பிரியமானதை செய்கிறபடியினால் அவர் என்னை தனியாக இருக்க விடவில்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன அப்படின்னா, நீங்க யாஷுவாவோடு கூட இருந்தா அவர் உங்களை தனியாக வாழ விட மாட்டார். இப்பிரபஞ்சத்தின் அதிபதி உங்களை நெருங்க விட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன அப்படின்னா, நாம நம்முடைய தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காம, தேவனுடைய மனவிருப்பத்தை நிறைவேற்றாம, என் மாம்சம் என்ன சொல்லுதோ அதை கேட்கிறோம், என் புத்தி என்ன சொல்லுதோ அதை கேட்கிறோம், என்னை ஆளுகிற பிசாசானவன் எனக்கு என்ன ஐடியா கொடுக்கிறானோ அதை கேட்கிறோம், பிசாசுடைய பிள்ளைகள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் என்ன ஐடியா கொடுக்கிறாங்களோ அதை கேட்கிறோம். அப்படி கேட்டால் தேவன் உன்னை விட்டு வெளியே போயிடுவார். நீ தன்னந்தனியனாயிருப்பாய். பிரைஸ் யாசுவா. அப்ப யாசுவா சொல்றாரு, நான் தனியா இல்ல, என்னோடு கூட அவர் இருக்கிறார். அப்ப அதுபோல உன்னோடு கூட நான் இருக்கணும் அப்படின்னு விரும்புறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னோடு கூட இருக்கணும்னு விரும்புறார். நீங்க வேத வசனத்தின்படி அவரோடு கூட இருக்க விரும்பினால் அவர் உங்களோடு கூட இருப்பார்.